விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா அறிமுக கூட்டம் நடந்தது. விக்கிரவாண்டி தாலுகா அலுவலகம் எதிரே நடந்த கூட்டத்தில் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசும்போது, தமிழக வரலாற்றில் இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியும் தான் வெற்றி பெறும், திமுக ஆட்சியில் அதுதான் நடக்கும், அதனால் தான் அதிமுக தேர்தலை புறக்கணித்து விட்டது. நாட்டை ஆளும் பாஜக இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை. திமுகவுடன் நேருக்கு நேர் மோத நாம் தமிழர் கட்சி தயார். ஒழிக்கப்பட வேண்டியது திராவிடம். திராவிட முதுகில் இந்திய தேசியம் சவாரி செய்கிறது. திராவிடம் தவறு செய்கிறது. தமிழகத்தை ஆண்ட திமுக அதிமுக இரண்டு கட்சிக்கும் மது ஆலைகள் உள்ளது. அதனால் டாஸ்மாக் கடையை மூட மாட்டார்கள். சாதி பார்த்து ஓட்டளிக்க வேண்டாம், அது எங்களுக்கு தீட்டு. உதயசூரியன் சின்னத்தை மறந்து மைக் சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கள். பொது எதிரி திமுகவை வீழ்த்த நமக்கான ஒரே வாய்ப்பு இந்த தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் அதிமுக தேமுதிக கட்சிகள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தர வேண்டும் என சீமான் பேசினார். தமிழக எம்பிக்கள் கொத்தடிமைகள் என நிருபர்கள் சந்திப்பில் தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். பார்லிமெண்டில் பதவியேற்கும் போது ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க என கோஷங்களை எழுப்பி தமிழக எம்பிக்கள் உறுதிமொழி வாசித்து பதவியேற்றுக் கொண்டனர் என நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு Annamalai கூறும்போது, திமுக எம்பிக்கள் கொத்தடிமைகள், நாங்கள் எங்களால் முடிந்ததை செய்கிறோம். திமுக தவறு செய்யும் போது மக்கள் விழித்து பார்க்க வேண்டும், மக்கள் தான் முடிவு எடுக்க வேண்டும். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மோசமடைந்து விட்டது. மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் எங்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம் என Annamalai கூறினார். மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி தமிழக சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதுகுறித்து விவாதம் நடைபெற்று ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்திற்கு பாஜகவும் ஆதரவு தெரிவித்துள்ளது. விவாதத்தின் போது பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் பேசும்போது, அரசியலமைப்பு சட்டம் இருநூற்றி எட்டு மூன்று பிரிவின்படி மாநில அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியாது என முதலமைச்சர் கூறியுள்ளார். பீகாரில் மாநில அரசு நடத்திய இடஒதுக்கீட்டை நீதிமன்றம் தடை செய்ய காரணம் அங்கு கணக்கெடுப்பில் குளறுபடி தவறு இருந்ததுதான். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உள்துறை அமைச்சராக இருந்த ப சிதம்பரம் மாநில அரசுதான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கூறினார். முதலமைச்சரின் தீர்மானத்தை பாஜக ஆதரிக்கிறது. ஆனால் மாநில அரசே எந்த குளறுபடியும் இன்றி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என அவர் பேசினார். கலால் கொள்கை முறைகேடு வழக்கு தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலை விசாரிக்க ஐந்து நாள் காவல் வழங்க வேண்டும் என சிபிஐ சார்பில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் இந்த வழக்கில் உள்ள உண்மைகளை வெளிக்கொண்டு வர அரவிந்த் கெஜ்ரிவாலை விசாரிக்க வேண்டும் என்பதால் அவரை காவலில் வைக்க அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு மீதான விசாரணை நடைபெற்ற நிலையில் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மூன்று நாள் சிபிஐ காவல் விடுத்து டெல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. சிபிஐ ஐந்து நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி கேட்ட நிலையில் மூன்று நாட்கள் வழங்கி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி ஜெயச்சந்திரன் கூறும்போது, செந்தில் பாலாஜி மீதான சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கை நான்கு மாதங்களில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் முடிக்க வேண்டும். மனு மீது மனு தாக்கல் செய்யாமல் வழக்கை விரைந்து முடித்து ஒத்துழைக்க வேண்டும். உச்சநீதிமன்ற உத்தரவை சாதகமாக காட்டக்கூடாது. நான்கு மாதங்களில் வழக்கை முடிக்கும் திறமை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லிக்கு உள்ளது என ஜெயச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
எனவே இன்னும் நான்கு மாதங்களுக்கு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்படாது என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இதனால் செந்தில் பாலாஜிக்கு சோதனை மேல் சோதனையாக அமைந்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, நீதிமன்றம் ஏதோ நிரபராதி என விடுதலை செய்துவிட்டது போல இ பி எஸ் பேசியிருக்கிறார். அதிமுக ஆட்சி காலத்தில் அவரது உறவினருக்கு கொடுத்த டெண்டரில் முறைகேடு என லஞ்ச ஒழிப்புத்துறையில் திமுக சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. டெண்டர் வழக்கில் திமுக சார்பில் சிபிஐ விசாரணை கோரவில்லை, எஸ்ஐடி விசாரணையைத்தான் கோரினோம். டெண்டர் வழக்கில் பல்வேறு சிக்கல் இருக்கின்ற காரணத்தினால் சிபிஐ விசாரணைக்கு நீதிமன்றம் தான் உத்தரவிட்டது. அன்றும் இன்றும் நாங்கள் சிபிஐ விசாரணை கோரவில்லை. சிபிஐ என்றால் என்னவென எங்களுக்கு தெரியும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் விசாரணை துரிதமாக நடைபெறவே சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. உண்மைக்கு புறம்பான தகவல்களை இ பி எஸ் கூறி வருகிறார் என ஆர் எஸ் பாரதி கூறினார். டெல்லியில் ஜூன் இருபத்தைந்தாம் தேதி நடைபெற்ற இந்தியா கூட்டணியின் கூட்டத்தில் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவராக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். ஸ்டாலின் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில் லோக்சபாவில் ராகுலின் குரல் தொடர்ந்து பலமாக ஒலிக்கட்டும் என குறிப்பிட்டிருந்தார். ஸ்டாலினின் வாழ்த்து செய்திக்கு ராகுல் நன்றி தெரிவித்தார். அதில், நன்றி அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்களே, தெற்கிலிருந்து வடக்கு வரை இந்தியாவின் ஒவ்வொரு குரலும் பார்லிமெண்டில் ஒலிப்பதை உறுதி செய்வோம். நமது அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள கூட்டாட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவோம் என கூறியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.